கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே குப்பாச்சிப்பட்டியில் இருந்து வேப்பங்குடி வரை செல்லும் தார் சாலை பிரதம மந்திரி சாலை திட்டத்தின் கீழ் ரூபாய் 2 கோடி மதிப்பில் புதிய தார் சாலை அமைக்கும் பணிக்கு இன்று எம்எல்ஏ மாணிக்கம் பூமி பூஜையிட்டு பணிகளை துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து சின்னையம்பாளையத்தில் ரூபாய் 23.50 லட்சம் மதிப்பில் கட்டப்பட்ட புதிய ஊராட்சி மன்ற அலுவலக கட்டிடத்தையும், எம்எல்ஏ தொகுதிக்கு மேம்பாட்டு நிதியின் கீழ் ஆதனூரில் ரூபாய் 8.50 லட்சம் மதிப்பில் கட்டப்பட்ட புதிய நாடக மேடை கட்டிடத்தையும், சின்னமநாயக்கனூர் மற்றும் பொம்மநாயக்கனூர் தலா ரூபாய் 5 லட்சம் மதிப்பில் கட்டப்பட்ட புதிய சிறு சமுதாய கூடத்தினையும், மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தின் மற்றும் ஒன்றிய பொது நிதி திட்டத்தின் கீழ் வத்தப்பிள்ளையூரில் 14 லட்சம் மதிப்பில் கட்டப்பட்ட புதிய அங்கன்வாடி கட்டிடம், நாகனூரில் 10.93 லட்சம் மதிப்பில் கட்டப்பட்ட புதிய அங்கன்வாடி மைய கட்டிடம், பள்ளிப்பட்டி மற்றும் சல்லடையில் ரூபாய் 11.97 லட்சம் மதிப்பில் கட்டப்பட்ட புதிய அங்கன்வாடி மைய கட்டிடங்களை எம்எல்ஏ மாணிக்கம் இன்று திறந்து வைத்தார். இந்நிகழ்வின் போது தோகமலை ஒன்றிய குழு தலைவர் சுகந்தி சசிகுமார், திமுக தோகமலை மேற்கு ஒன்றிய செயலாளர் முன்னாள் எம்எல்ஏ ராமர், கிருஷ்ணராயபுரம் தெற்கு ஒன்றிய செயலாளர் கரிகாலன் மற்றும் பிரதிநிதி சசிகுமார் உள்ளிட்ட ஒன்றிய நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.